இருந்தாங்க. போகல. இங்க எங்க மாமா லீவ் இருந்தா தானே போக முடியும். ஆஹ் அவங்களுக்கு வேலையாவே இருக்கு. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு வீட்டுல இருந்தேன்ல, நீ ஒரு வீட்டுக்கு வந்திய வாடகை வீட்டுல. அப்ப அக்கா வந்து அந்த வீட்டுல இல்ல, வேற ஒரு வீட்டுல இருக்கேன். அங்க கோழி பண்ணைலாம் வேற நாங்க வச்சிருக்கோம், கொஞ்சம் சின்னதா தான் வச்சிருக்கோம். அதை விட்டுட்டு அக்காவால ஊருக்கே வர முடியல. ஆஹ் பெரியமாட்ட கூட கேட்டுப்பாரு நீனு. நான் அக்கா வந்து ஒரு நாலு வருஷத்துல ஆஹ் வருஷத்துல ஒரு நாலு வருஷத்துல மூணு தடவை தான் நான் ஊருக்கே வந்திருக்கேன். ஊருக்கே வரல நான். அதனால தாமரை கல்யாணத்துக்கு கூட நான் வரவே இல்லை. ஆர் ஆர் செவன் காலை வணக்கம். காலை வணக்கம் அண்ணா. ஹாய் ஹாய் அக்கா. வீரப்பன் ஹாய். ஆல் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். ஆர் ஆர் செவன் அண்ணா சார்பாக காலை வணக்கம் எல்லாரும் லைவ்ல இருக்கிற எல்லாருக்கும். சரத்குமார் ஹாய். லைக் டன், ரொம்ப நன்றி அண்ணா. அக்கா மீட் பண்ண முடியாது. மழை பெய்தாலும் நம்ம தான் ஆ துணி துவை துவைச்சு விடுவோம். மழையே பெஞ்சாலும் நம்ம வேலை எல்லா வேலையும் வீட்டுல நடக்குதா இல்லையா சிஸ்டர்? எப்படி சொல்லலாம் நீங்க பொம்பளைங்க வீட்டுல சும்மா இருக்கீங்கன்னு? ஆ எனக்கு என்னென்னமோ தோணுது. துணி துவைக்கலன்னா என்ன சொன்ன சொல்ல வந்தேன் நானு, அதை நீங்க கெஸ் பண்ணுங்க. ம் கால் பண்ணு. உன் நம்பர் இல்லையே வினோத், உன் நம்பர் இல்லை. ஏற்கனவே இப்போ வந்து மாமாவும் நம்பர் சேஞ்ச் பண்ணியாச்சு, நான் அக்காவும் நம்பர் கொஞ்சம் மாத்திட்டேன். இன்ஸ்டாகிராம்ல வா, நான் உனக்கு நம்பர் தரேன். அழகா பேசுறீங்க அக்கா, நல்லா பேசுறேன்னா அப்ப லைக் பண்ணுங்க. அந்தோணி, அந்தோணி இல்லை உங்க பேர் ஏதோ சொன்னீங்க நீங்க அன்னைக்கு. ஹாய் லாலா பாபா டுவெண்ட்டி செவன். ஐயோ என்ன மீட் பண்றதுலயே இருக்கீங்க, என்ன மீட் பண்ண முடியாது, கொஞ்சம் கஷ்டம்தான். ஆ வினோத், நீ எனக்கு போயிட்டு இன்ஸ்டாகிராம் இதே ஐடி SIVA.KANNITHai அப்படி போட்டு எனக்கு அக்கா நான் வினோத் பேசுறேன்னு சொல்லி வா பார்க்கலாம் உள்ள. உதயா ஹாய் அண்ணா. லாலா பாபா அண்ணா சாரி அண்ணா, நான் உண்மையிலே பார்க்கணும்னு எனக்கு ஒரு இது ஆசை தான். ஆனாலும் வந்து இந்த வீக் அந்த மாதிரி நீங்க சொல்ற டேட் அப்படி வர பார்க்க முடியாது அண்ணா. டம்மி பீஸ் அக்கா வணக்கம், காலை வணக்கம். என்ன சாப்பிட்டீங்களா? என்ன சமையல் வீட்டுல? கருப்பண்ணன் அண்ணா காலையில சாப்பிட்டேன் அண்ணா. மதியம் உண்மைதான் அண்ணா சாப்பிடணும், நிறைய வேலை இருக்குண்ணா. கொண்டக்கடலை குழம்பு வச்சிருக்கேன் அண்ணா, வாங்க சாப்பிடலாம். அக்கா எனக்கு நம்பர் கொடுங்க. அப்பா எல்லாருக்கும் நம்பர் தர வேண்டியது, அவன் என் சித்தப்பா பையன். சாப்பிட்டீங்களா உதயா? சாப்பிட்டுட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? லைவில் உள்ள அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கங்கள். ஜனாதன் கோவில். ஏய் வினோத் நீ சொல்லு, நீ அதுல என்ன ஐடி என்ன பேர்ல வருவ இன்ஸ்டாகிராம்ல சொல்லிட்டு போ. வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது பாசத்துடன் உங்கள் பாசித். லைவில் உள்ள அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது பாசத்துடன் உங்கள் பாசித் தம்பி.
ஐயோ விஐபி ஆயிட்டா எங்களையும் அப்படி மட்டும் ஒரு நாளும் நான் பண்ணவே மாட்டேன். கரண்ட் போயிட்டு நான் வேற மாவாட்டணும். இப்படியா கரண்ட் ஆஃப் பண்ணுவாங்க? ஐயோ, கரண்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க. இப்படி நிக்கலாமா? வெளிச்சமா இருக்கா? குமார் அண்ணா வணக்கம் அண்ணா. குமார் அண்ணா, துபாயில எப்படிண்ணா இருக்குது? மழைகளை இருக்குதா? எப்படி இருக்கு? சாப்பிட்டீங்களா? காலை வணக்கம் அண்ணா. ராஜ்குமார் ஹாய் ஹாய். வீட்டில் அதிகமாக பெண்கள் மொபைலை மட்டும் பார்த்து கொண்டிருப்பதாக சொல்கிறார்கள், அது உண்மையா? அது கொஞ்சம் உண்மைதான். அதிகமாக வேலை பார்க்குற நேரத்தில் கூட ஏதாவது பாட்டு கேட்குறது, ஃபோன் ஏதாவது இது பண்ணுறது, அது கொஞ்சம் இருக்குதான். அச்சச்சோ, இந்த கரண்ட் கட் ஆனாலும் உங்க முகம் மெழுகுவத்தி மாதிரி ஜொலிக்குது பார்த்தீங்களா? ஜொலிக்குது. இது வேற தளபதி கேட்டுட்டே இருக்காரு, எப்போ ஐ கரண்ட் வந்துருச்சே, எப்போ உங்க முகம் எப்ப பார்த்தாலும் அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருக்குது எப்படி அப்படி சொல்லி கேட்டுட்டே இருக்காரு. அவருக்கு ஒரு நாள் சொல்லணும் வேற உண்மையை, அவருக்கு மட்டும் தனியா சொல்லணும்னுட்டே இருக்காரு. இப்பதான் வந்தேன் நான் போயிட்டு. அப்படிங்களா உதயா? ஓகே. இல்லை டிவி தான் பாக்குறாங்க. ஐயோயோ தம்பி, பாசி தம்பி, இதெல்லாம் தப்பு, இப்படிலாம் வந்து சொல்லக்கூடாது. டிவி கூட அளவா தான் பார்ப்பாங்க. செங்கல்பட்டுனா எப்படி அங்கு உள்ள செங்கல் எல்லாம் பட்டு மாதிரி இருக்குமா? ஆமா ஆமா, காலில் பட்டா கூட பட்டு பட்ட மாதிரி இருக்கும், உங்களுக்கு வலிக்கவே வலிக்காது. நெடுந்தூரம் வாங்க போட்டு காட்டுறேன். வாங்க வாங்க, எங்க வீட்டுல ஆட்டு உரல் இருக்கு, அரிசி எடுத்துட்டு வாங்க. நாங்க மா.